Boat ride போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. ஒன்று இங்காலி சைடும் இருக்குது, மற்றது இங்காலி சைடு இருக்குது.
ஆ
நாங்கள் போக போகிறது வந்து இங்காலி சைடு.
Hello, bonjour.
Boat வந்து போக வலிக்கிட்டு பாருங்க.
Le théâtre musical, donc Broadway, c'est la pièce Hamilton.
ஓ, இதில் இருக்கிற அந்த சைடில் நிற்கிற போட்டுக்கு உள்ளே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து தங்கி இருக்கிறோம்.
Bienvenue sur le canal
அவையில் வந்து அந்த போட் ரைட் போகிறது போல இருக்கு.
B C The National. Their co-anchor Andrew Chang.
இதில் வந்து பெப்சி, மற்றது இந்த ஆல்கோஹால்கள் எல்லாம் வந்து விற்கணும், ஜூஸ் ஐட்டங்கள், சிப்ஸுகள் அதுவெல்லாம் வந்து விற்கணும். வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா, பார்லிமெண்ட் அடிக்க போகிறோம். பார்லிமெண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெனோவேஷன் வேலை ஏதோ சம்திங் நடக்குது. முன் அப்போ அண்ணா சொல்லுங்கள், எப்படி இந்த ரைடு?
ரைட்டு ஓகே. ஆனால் அந்த ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு வேர்த்தான்னு சொன்னால் எனக்கு சொல்ல தெரியல. நான் என்ன தௌசண்ட் ஐலாண்டு போனால் அது தேர்ட்டி நைன் டாலர்ஸ், அது வேர்த் நான் சொல்லுவேன்.
வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் Ottawa ன்ற இடத்துல நிற்கிறோம். என்ன canada வினுடைய கேபிட்டலில் நிற்கிறோம். என்னென்னா இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த கேபிட்டலில் வந்து இதில் வந்து ஒரு போட் ரைடு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அதில் தான் இப்போ நாங்கள் வந்து போக போகிறோம். அது இங்கே இப்போ போய் டிக்கெட் எடுக்க போகிறோம். நேற்று வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ஸ்காப்ரோவில் இருந்து Ottawa வுக்கு வந்த வீடியோ வந்து அது நேற்று போட்டிருப்பேன். அதை பார்க்காதாக்கள் போய் பாருங்க. அண்ணாவும் நானும் தான் வந்து நாங்கள்
ஆ அப்படி ஆ இந்தியாவில் இந்த இது ஸ்டாச்சுவல் ஃபோட்டோ அதுகள் இருக்குது.
அண்ணாவினுடைய ஏ அண்ணாண்ட யூடியூப் சேனல்லேயும் வந்து வீடியோ வரும்.
ஆ ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
canada அண்ணாண்டு சர்ச் பண்ணி பாருங்க.
ரெண்டையும் பாருங்க, ஒரே மாதிரி.
யா ரெண்டையும் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த போட் ரைடு தான் போக போகிறோம். என்ன ஆனால் பெருசாக ஆட்கள் இல்லை போடாது.
ஆமாம், இந்த ஓட்டுறது
இது ஒன் ஹவர் ரைடு ஆகும். என்னண்ணா
ஒன் ஹவரா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரா அது ஏன் போய் விசாரிப்போம்.
விசாரித்தா தான் தெரியும் எங்களுக்கு. நாங்கள் இது பெஸ்ட் டைம்.
உங்களுக்கு சொல்கிறோம் என்ன மாதிரி.
அண்ணா வந்து இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு போக போகிறார். நான் canada வுக்கு வந்ததுக்கே இன்றைக்கு தான் Ottawa க்கே வந்திருக்கிறேன். இது வந்து canada வினுடைய கேபிட்டல். நாங்கள் நினைக்கிறது அதான் வந்து ஒட்டுமொத்த canada வினுடைய பார்லிமெண்ட் இருக்கிற இடம் இந்த Ottawa லாம் இருக்குது. ஸோ இதை வந்து canada வினுடைய கேபிட்டல்னு சொல்லுவார்கள். பாருங்க, இதில் வந்து அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் எடுக்கிறதுக்கு இங்கே
For the cruise, how much is it?
Uh, river cruise is forty-seven dollars, and then the canal cruise is fifty dollars.
Uh, the canal, how much?
Fifty.
ஃபிஃப்டீனோ ஃபிஃப்டியோ ஃபிஃப் Five zero.
Fifty, five zero. Yeah.
Uh-huh. How long is it?
An hour and a half.
Hour and a half?
Yeah.
So, how, what are you going to see? Uh,
So on the sorry, on the canal cruise, it's more historic. So it's more about um like it brings back to eighteen hundreds. It's gonna talk about why the canal was built and how it was built. And then on the river, it's more scenic. So it's more about like the major sites of Ottawa. So uh, let me see.
One second. Yeah, so like you get to see on this is for the river, and then this side is for the um canal. So on the river, you get to see like the waterfalls where the Prime Minister lives, Parliament Hill, just like the major sites of Ottawa. And then on the um, canal, it's much more local, so it's much more like uh I don't know, like you get to see the major parts of Ottawa, but like in a local sense, it's it's, it's sorry, <laughs> since it's in a heart of it.
So both is one and half hours.
Yeah.
But which one is better?
Most people like it depends. Most people like the river tour, so the bigger boat, this one. Um, but the canal cruise is also a good one. So like this would be the bigger boat, which is the river tour, and then this one would be the canal.
Mm-hmm. Okay.
Boat ride போக போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. ஒன்று இங்காலி சைடும் இருக்குது, மற்றது இங்காலி சைடு இருக்குது.
ஆ இது
நாங்கள் போக போகிறது வந்து இங்காலி சைடு. அது வந்து
இது கெனலாம், அது ரிவராம். அது ரெண்டு different.
ஆனால் என்னென்னு சொன்னால் இது வந்து ரெண்டரைக்கு போக போகுது. இப்போ நேரம் வந்து ரெண்டரை கால். ஸோ அதால் வந்து நாங்கள் டைமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாங்கள் வந்தது சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு ஒன் ஹவர் போயிட்டோன்னு சொன்னால் அது ஒன்றுமே செய்யலாது. ஸோ அப்போ நாங்கள் வந்து எத்தனை மணி நேரம் ரைட் ஆகும் இது?
One and half hours both. ரெண்டும் ஒன்றரை மணி.
One and half hours one and half hours ரெண்டும் சேம் தான்.
ஓ ரெண்டு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதெல்லாம் போக போகுது.
அந்த ரிவர் வந்து பெரிய போட்டா, இது கொஞ்சம் சின்ன போட்டா.
எத் நிறைய இடத்த சு இல்லையா? அப்போ நாங்கள் வந்து இப்போ கீழாம் போய் எங்களை வந்து டிக்கெட் எடுக்க சொன்னவங்க.
Yeah
அப்போ டிக்கெட்டையும் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். Fifty dollars plus tax, fifty dollars plus tax.
yeah
இப்போ ரெண்டு பேருக்கும் நூற்றி பதிமூணு ரூபா வரப்போகுது.
யா யா நூற்றி பதினூறு ரூபா.
என்ன நூற்றி பதிமூணு டாலர்ஸ் வரப்போகுது.
யா
ஸோ என்னமா இருக்குன்றதை வந்து எங்களுடைய இதனுடைய அனுபவத்தை வந்து உண்மையாக சொல்ல போகிறோம். ஃபிஃப்டி நூற்றி பதிமூணு டாலர்ஸ் கொடுத்து ரெண்டு பேர் போடுறது வேர்த்தா வேர்த் இல்லையான்றதை கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன ஏன்னு சொன்னால் பெரிய அமௌண்ட் என்ன.
ஆமாம், கட்டாயம். Yeah.
ஆனால் நல்லா தான் இருக்குது அந்த பழைய பழைய இடங்கள் என்ன. இதில் நிறைய பேர் வந்திருக்கணும். ஆனால் இதாக இறங்கினோம். ஆனால் கவனமா நடந்தது தெரியாம நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன சரியான வெயிலுங்க, தாங்கவே முடியலை. இதான் அந்த போட். ஆ இந்த இடத்துல வேற நல்ல மர இதுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. Two ticket.
You're lucky I got five spots left today.
Yeah, she said they have space.
Yeah, <laughs> just barely. For two adults?
Yeah.
Yeah, yeah. All right, we'll just get it.
சரி ஓகே. இப்போ என்னென்னா பே பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு டாலர்ஸ் சம்திங் வந்தது. இப்போ லைனில் வந்து நிற்கலாம். இவ்வளோ பேரும் லைனில் வந்து நிற்கிறோம். இப்போ அந்த போர்டெலாம் வந்து ஆக்களை வந்து ஏற்றுப்படுது பாருங்க. ஃபைவ் மினிட்ஸ்லாம் எங்களுக்கு மெயில் வந்து வருமா, மெயில் வந்து டிக்கெட்டுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. என்ன வந்தாங்க, டிக்கெட்டை புக் ஃபோன்லேயே செய்தாங்க, மிஷினில் பே பண்ணோம், அப்படியே வந்துட்டோம். இப்போ வாங்க எல்லாம் போக போயினோம்.
சரி, இப்போ ஆக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறினோம். ஆனால் எங்களை ஃபுல்லாக காணும் போது ஏன்னு காணும் என்ன
எத்தியா டிக்கெட்
ஏற்றியே ஆகணும் என்ன டைம் போயிட்டு அப்புறம் டிக்கெட் வந்த மாதிரியும் தெரியல ஃபோனுக்கு மெயிலுக்கு.
பத்து நிமிஷம்
ஆ வந்துட்டு வந்துட்டு எல்லாமே மெயிலுக்கு தானுங்க வருது. இந்தா இதான் அந்த டிக்கெட். இது வந்து அந்த போட் ரைடு மட்டும் இல்லை, நிறைய ரைடு இருக்குது அவங்கள்ட்ட. ஒவ்வொன்றுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரைஸ். நாங்கள் போகிறதுக்கு வந்து ஃபிஃப்டி டாலர்ஸ் ப்ளஸ் டேக்ஸ் தானே.
ப்ளஸ்
நல்லா தான் இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. ஆனால் கனடாவினுடைய ஒரு நாள் உழைப்பு ரெண்டு பேரோட காசும் சேர்த்தான் என்ன வாழ்வதே மகிழத்தானே.
யா
அண்ணா டிக்கெட்டை காட்ட அவர் thank you.
Hey guys, welcome.
Already எங்களுக்கு அவர் தான் டிக்கெட் தந்தார். டிக்கெட் பார்க்காமே விட்டுட்டார் எங்களை. வா, நல்ல கரையாக இருங்க அண்ணா. சீட்டெல்லாம் பிடிச்சிட்டாங்க. கடைசியாக வந்தால் இதான் பிரச்சனை.
Can we move these?
கடை ஒன்று இருக்குது பாருங்க. ஜூஸ் வாழ்க்கை நம்ம இருக்கேன்னு.
யா.
Hello, bonjour. Boat வந்து போக வலிக்கிட்டு பாருங்க.
Le théâtre musical, donc Broadway, c'est la pièce Hamilton. Ça joue en ce moment.
வா,
Welcome to the canal, everyone. Bienvenue sur le canal. Enough, they can invite you to their barbecue party tonight.
ஓ இதில் இருக்கிற அந்த சைடில் நிற்கிற போட்டுக்கு உள்ளே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து தங்கி இருக்கிறோம்.
Bienvenue sur le canal
அவையில் வந்து அந்த போட் ரைட் போகிறது போல கிடக்கு.
B C The National. Their co-anchor Andrew Chang is a famous Carleton graduate. Donc Carleton, ils sont reconnus pour leur programme de génie et de journalisme. Donc si jamais vous êtes au Canada et vous écoutez les
இதில் வந்து பெப்சி மற்றது இந்த ஆல்கோஹால்கள் எல்லாம் வந்து விற்கணும். ஜூஸ் ஐட்டங்கள், சிப்ஸுகள் அதுவெல்லாம் வந்து விற்கணும். கூடுதலான ஆட்கள் வந்து இந்த ஆல்கோஹால்லாம் வாங்கி குடிக்கணும். அப்போ அண்ணா சொல்லுங்கள், எப்படி இந்த ரைடு?
ரைட்டு ஓகே. ஆனால் அந்த ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு வேர்த்தான்னு சொன்னால் எனக்கு சொல்ல தெரியல. நான் என்ன தௌசண்ட் ஐலண்டு போனால் அது தேர்ட்டி நைன் டாலர்ஸ், அது வேர்த் நான் சொல்லுவேன். ஆனால் ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு பெருசாக வேர்த்துன்னு சொல்கிறேன்
உண்மையாக ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு இது வேர்த்தே இல்லை. ஏன்னா பெருசாக அந்த என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன சைட்லேருந்து பார்த்தா
ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த தண்ணிக்கு ஸ்மூத்தாக போகுது, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் அப்படித்தான் பார்க்கலாமே தவிர ஒரு அப்போ ஒன்ஸ் இன் லைஃப் டைம் ஒருக்கா வந்து பார்க்கலாம்.
ஒரு மைண்ட் ரிலாக்ஸ், மற்ற நல்ல குளிர்ச்சி, மற்ற ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. அந்த தண்ணியோட போய்க்க அந்த ஒரு நெத்தில தான் இதில் கொள்ளணும் மாதிரி இருக்கேன்னு அமைதியாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. மற்றபடி ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு இது வேர்த்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் தான் ஓகே இருக்கும்.
ஏ ஓகே, ஆமாம், நிச்சயமாக அதான் தெரியும் தானே இந்த Ottawa கேபிட்டல் இந்த குரூஸ்கள் எல்லாம் மக்கச்சமான விலை.
ஃபிஃப்டியை விட ஃபிஃப்டீன் ஓகே இருக்கும். என்ன
ஒரு சும்மா ஒரு பொப்
மற்ற இந்த இடம் ஏதோ போர் நடந்த இடம்னு சொல்லி தான் அதில் சொல்லி கொண்டுட்டோம். என்ன
நான் வளைவா கேட்கல, அதில் விளக்கம் கேட்கல. Good good good.
Good.
Have any questions?
No, Thank you. இவங்க தான் எல்லாத்தையும் பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தவங்க. இப்போ அந்த எல்லாம் சொல்லி முடிஞ்ச பிறகு இப்போ எல்லாரும் அல்கோஹால் வாங்கி குடிக்கணும். அப்போ என்ன நீங்கள் அல்கோஹால் வாங்கலையோண்ணா?
இல்லை இல்லை, நாங்கள் முந்தைய ஒரு காலத்தில் குடித்தது தான் இப்போ எல்லாம் விட்டுட்டோம்.
ஆ ஆ முதல் குடிச்சதா?
முந்தி குடித்த நாங்கள் ஜங்கா இருக்கைக்குள்ள ரெண்டு ஜங்கன்னு சொல்லி ஏழு இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயது.
ஓகே ஓகே.
இப்போ ஒகேஷன் அவ்வளோதான். ஏதாவது ஒகேஷன்னா ஒரு சும்மா ஒரு பியர் ஒன்று எடுப்போம், அவ்வளோதான். பெரிய லெவலில் எல்லாம் இப்போ விட்டாச்சு.
விட்டாச்சா? Okay okay. இப்போ ஓரளவு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த ஃபிஃப்டி டாலர்ஸுக்கு இது வேர்த்தே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கலகலப்பாக எங்களோட ரைடு முடிஞ்சிடுது. பட் இருந்தாலும் இது எங்களுக்கு என்னென்னு சொல்கிற வேர்த் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் என்ன. ஓகே, இதை விட்டுட்டு நாங்கள் இப்போ யா அனுபவம் யா இப்போ அடுத்த அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்.
நிச்சயமா எல்லாம் புது புது விஷயம் பார்க்க அது ஒரு அனுபவம்.
அப்படியே பாருங்க, அதோட எங்களுக்கு சரியான பசியாக இருக்குது. எங்கே சாப்பிடணுமென்றது தான் யோசிக்கிறோம்.
சாப்பிடுவோம்
வெளியில் போயிட்டு பார்ப்போம் என்னென்ன கடை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுவோம். என்ன வித்தியாசமாக ஏதாவது சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். ஏன் கட்டாயம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து போட் ரைடிங்கை வந்து முடிச்சு கொண்டு வந்துட்டோம். இதில் வந்து பாருங்க, அடுத்த ரைடு போகிறதுக்கு ஆட்கள் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணினோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து முதலாவது வேலையாக முதல் சாப்பிடணும். சிட்டியாக வந்து பசிக்குது. நாலு கால் ஆகிடுது. நாங்கள் ரெண்டரைக்கு இங்கே இந்த போட் ரைட் போனாங்க. கொஞ்சம் நாலு மணிக்கு வர மாட்டாங்க, நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருபது நிமிஷம் டிலே பண்ணிட்டாங்க. ஓகே, இருந்தாலும் நாங்கள் இப்போ இதால் போகணும்ண்ணா, அது கொஞ்சம் ஈஸி. அப்படியே போய் போய் சாப்பிட போகிறோம். மற்றது நாங்கள் அந்த கார் விட்ட இடத்த சுற்றி அந்த அதெல்லாம் வந்து அந்த ஒட்டாவான் எழுதியிருக்கும். அந்த அதெல்லாம் அவர் தான் இருக்குது. அந்த இடம் கொஞ்சம் கலகலப்பாக இருந்ததை பார்க்கவே அங்கேயும் போவோம். வெயிட் பண்ணி பாருங்க என்ன.
யா யா
ஆனால் நாங்கள் அந்த தண்ணிக்கு காசை தண்ணிக்கு தண்ணிக்கு நூற்றி பன்னெண்டு ரூபா விழுந்து போச்சு எங்களோட காசு என்ன.
தண்ணியை காதில் எறிஞ்சிட்டோம்.
ஓ my God, யாரும் ஆனால் யா பட் ஆனால் நீங்கள் உண்மையாக இந்த ரைடு இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைடுக்கு தயவு செய்து போவாங்க.
எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
இதே மாதிரி வேறு எங்கே இருந்துன்னு சொன்னால் ரிசர்ச் பண்ணி போட்டு நல்ல ரைடாக போங்க என்ன.
கணக்காக இருக்குது இதுக்குள்ள வேறு வேறு ரைட். ம்
இப்போ நாங்கள் போனது சத்தியமாக பர்த்தே இல்லை. எங்களால் உங்கள் கொம்பனிக்கு நட்டம். ஆனால் இங்கே வேற போகிறதும் இல்லை வருது.
ஆனால் ஃபுல்லாக ஜனம் போகும், ஆல்மோஸ்ட் ஃபுல்.
ஏன் ஆனால் புல்சனம் என்ன சொல்லுங்க பாப்பா, இந்த அந்த அட்கோல் குடிக்கிறாங்களே அந்த குடிச்சு என்ஜாய் பண்ணி கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு நாங்கள் நூற்றி பன்னெண்டு ரூபா கொடுத்து இந்த படி ஏறுறதான் வந்து நாங்கள் என்ன எக்ஸசைஸுக்கு.
எக்ஸசைஸ்
ஆ பட் ஆனால் இந்த இடங்கள் நல்லா இருக்கு என்ன.
யா சுத்த வர இருக்கு இடங்கள் சுத்தம்.
ம் இங்கே வந்து அந்த ரெண்டு ரைடு இருக்குது. மற்ற ரைடு வந்து ஆப்போசைட் இந்த பக்கம் தான் இருக்குது, முதல்ல சொன்ன மாதிரி.
ஆ
இப்போ நான் வந்து ஓகே நடக்கலாமா? ரோட்டை க்ராஸ் பண்ணி இப்போ மெட்ட பக்கம் போகிறோம். எங்களோட காரும் வந்து இங்கே பக்கம் தான் நிற்கிது.
ம்
ஆனால் பார்த்தீங்க இதில் வெளில நடந்தது எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு. அந்த மெட்ட போட் வந்து இங்கே தான் இருக்குது. அது பாருங்க அந்த ஏ அந்த மெட்ட பக்கம் இருக்குது ஒப்ப சைடில்.
அந்த குளம் பாரு.
சாப்பாடு கடைகள் வந்து நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருக்குன்னு பார்த்து நாங்கள் ஏதாவது இப்போ நார்மலாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே இல்லை. அப்போ அதால் வந்து இந்த ரெடியூ சென்டர் இந்த மோலுக்குள்ளே வந்திருக்கிறோம். மோலுக்குள்ளே வந்து நார்மலாக ஃபுட் கோர்ட் இருக்குது தானே,
ஆ இல்லை, சும்மா கொஞ்சம் காணும்.
சிம்மோட்டன் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் ஃபுட் கோர்ட் ஏதாவது இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான் வந்து நாங்கள் இதுக்குள்ளே ஒரு மாதிரி நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இதில் ஃபுட் கோர்ட் இருக்குது அம்மையில் செகண்ட் ஃப்ளோரில் என்ன
ஆ செகண்ட் ஃப்ளோர்.
சாப்பிடுவோம். முதல் சாப்பாடு தான் முக்கியம்,
சாப்பிட்டா தான் எனர்ஜி.
நமக்கு சோறு தான் முக்கியம். ஓகே, செகண்ட் ஃப்ளோர் பெரிய மால் தானே என்ன?
ம் இது மிகவும் வந்து இது பெரிய மால்.
ஆப்பிள் ஸ்டோர் எல்லாம் எல்லாமே இருக்குது. டைனிங் ஹால் வந்து விட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த ஒட்டாவாவை வந்து அந்த ஒட்டாவா அந்த டவுன் டவுன் அதையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே பார்லிமெண்ட் அடிக்கும் போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க, வீடியோ வந்தோடனே இருக்கும். பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு. இதுக்குள்ளே கேஎஃப்சி இருக்குது, ஏஎன்டபிள்யூ இருக்குது, அப்படியே ஒரு ஒரு சாப்பாடு கடைன்னு சொல்லி இருக்குது பாருங்க. ஒஸ்மோசோல் அதுபோல் வந்து இதுக்குள்ளே இல்லை. சாப்பாடு வாங்கியாச்சு. டுவெண்ட்டி த்ரீ டாலர்ஸ் வந்தது. கேஎஃப்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட் ஆகும்ன்றதால வந்து ஏன்னா ஆல்ரெடி அதில் லைன் நிற்கிது.
ஆ
ஸோ அப்போ சிட்டியான பசி நாலு மணி ஆகிடுது, நாலரை ஆகுது.
ஆ நாங்கள் அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கும் போகணும்.
யா மற்ற ஆறு மணி மட்டும் தான் எங்களோட பார்க்கிங் காரில்
ஆ மாக்காணியை சந்திக்கணும்.
மாக்கானி. ஆ
மாக்காணியை சந்திக்கணும். அப்போ சாப்பிட்டு போவோம்.
ஓகே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம். என்ன
ஆ
பசிக்குது சரியா?
என்ன
ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட்டேன். இப்போ நான் வந்து அந்த ஒட்டாவா இடத்த பார்த்துட்டு பார்லிமெண்ட்டு போவோமா? இல்லை பார்லிமெண்ட் அடிக்க போயிட்டு வருவோம்.
பார்லிமெண்ட்டுக்கு போட்டு போட்டு வருவோம். விரைக்கு அப்படியே பார்த்தோம்.
யா யா வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்டா? பார்லிமெண்ட் அடிக்க போகிறோம். ஆனால் எல்லா கட்டடங்களையும் பார்க்க பார்லிமெண்ட் மாதிரி தான் கிடக்கு. என்ன ஏண்டா எல்லாமே அந்த இவரத்தில் இருக்கிற கட்டடமெல்லாம் அந்த பழமையான கட்டடங்கள் மாதிரி.
ஏ
என்ன
ஏ பார்க்க பார்லிமெண்ட் கட்டுற மாதிரி தான் கிடக்கு.
யா பாப்போம் எது அந்த பார்லிமெண்ட் கட்டடம். இங்கே இதில் canada போஸ்ட்டு ட்ரக்கை பாருங்க. சரியான வெயில் ஆகுது. இப்போ நேரம் அஞ்சு மணி ஆகிடுது. ஆனால் வெயில் வெயில் குறையிற மாதிரி தெரியல. மற்ற நாங்கள் இப்போ அரை மணி நேரம் தான் இதுக்கு டைம் ஒதுக்கி இருக்கிறோம். ஏன்னாடா எங்களோட கார் போய் பிக்கப் பண்ணணும். ஆறு மணி மட்டும் தான் டைம். ஆறு மணியும் இல்லை, அஞ்சு ஐம்பத்தொம்பதா. அதுலேயே வந்து ஒரு நிமிஷத்தை கட் பண்ணி போட்டாங்க. பாராளுமன்றத்தடியில் நிற்கிறோம். அதாவது வந்து கேபிட்டல் கனடாவினுடைய பார்லிமெண்ட். என்ன
யா
கனடாவினுடைய பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டோம் ஃபைனலி.
ஃபயர் எரிய விட்டுருக்குங்க. பார்லிமெண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெனோவேஷன் வேலை ஏதோ சம்திங் நடக்குது. முன்னுக்கு ஏதோ போராட்டமோ ஏதோ என்னவோ தெரியலை. அப்படியே இந்த பாராளுமன்றத்தை, அதாவது இந்த பார்லிமெண்ட்டை சுற்றி பாருங்கோ, இந்த சுத்த வரை இருக்கிற கட்டடங்கள் எல்லாமே வந்து பழமையான கட்டடங்கள். அதோட இதில் வந்து இந்த முன் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணையா தீபம் தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெக்கி அடிக்குது, குளிர் டைம் வந்து நிற்கணும். இதில் சினோக்கும் எரியுமா இது?
ம் ஓ எரியும்.
சினோக்கும் இது இது என்ன போகிறாங்க இருக்கு என்ன?
ஓ
ஏன்னா இந்த இடத்துல சினோ இருக்காதானே, உருகிடு மெல்ட் ஆகிடும் என்ன?
ஓ எரியும்.
ம் ம் ஆனால் குளிர் ரெண்டாவது இடத்துல வந்து நிற்கலாம்.
எல்லாம் தொடர்ந்து எரிஞ்சோண்டு நிற்கிறேன்.
சீரியஸா நல்லா தான் இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ உள்ளே போகணும்னா தான் பார்த்துனாங்க என்ன கொஞ்சம் மடிவாலாம் சுற்றி பார்க்கலாம்னு சொன்னால், ஆனால் உள்ள இடத்துல வந்து இந்த ரெனோவேஷன் வேலை நடக்கிறதால வந்து உள்ளே போயிடலாம் என்ன.
ஆ இப்போ நடந்து கொண்டு இருக்கு.
ஸோ இப்போ நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த எங்கே எங்கே போகிறோம்ன்றது வரும். கண்டினியூவாக வீடியோ பாருங்க.